ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்கள் ஆண்டவர் நம்ம செய்யக்கூடாததை சொல்லியிருப்பார். அதை நம்ம செய்யவே கூடாது. ஆனால் நமக்கு அதுதான் சில விஷயங்கள் செய்யாமல் இருக்க முடியாது. செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். எனது தீமை, நமக்கு ஒருத்தர் தீமை செய்துட்டு அவனுக்கு செய்தே ஆகணும்னு சில நேரங்கள் நம்முடைய மனதில் எண்ணமும் வெறியும் வருது. அதுக்கு பதில் ஆண்டவர்கிட்ட அதை ஒப்பு கொடுத்துருக்கலாம், அவர் பார்த்துக்கிடுவார். அதனால் நம்ம தீமை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வேண்டவே வேண்டாம். நாம் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது. நமக்கு யாராலும் தீமை செய்யவும் முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். ஒரு ஆள்கிட்ட நம்ம பேசுகிறது வேற, கடிந்து கொள்வது வேறு. ஆனால் அவங்களுக்கு நம்ம ஒருபோதும் நினைச்சக்கூடாது, தீமை செய்யக்கூடாது. ஏன்னா தீமை செய்கிறது ஆண்டவருக்கு பிடிக்காது. அதனால் அப்படி ஒரு எண்ணத்தோடு இந்த கன்மலை தேன் நிகழ்ச்சியை கேட்டிங்கன்னா அந்த எண்ணத்தை விட்டுருங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்படைங்க. அவர் என்ன செய்யணுமோ செய்வார். ஏன்னா பைபிள் அப்படி தான் சொல்லுது. சகரியா 7ஆம் அதிகாரத்துடைய 10ஆம் வசனத்துடைய பிந்திய பாகத்தை பார்த்தீங்கன்னா,
தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் இருங்கள் என்றார்.
வேண்டாம், தீங்கு மனசில் கூட நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு நம்ம தீமை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. சில பேருக்கு வேலையே அதுதான், தீமை செய்கிறதே தான் ஒரு குறிக்கோளாக வச்சுருப்பாங்க. நம்மகிட்ட நல்லவ மாதிரி பேசுவாங்க, இல்லை நல்லவ மாதிரி பேசுவாள். ஆனால் அவங்க எண்ணத்தில் தாய் சொன்னபோது அவங்க தீமை செய்வதே அவள் முழு எண்ணமாக இருக்குது. அதுக்கு நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்கு ஒருத்தர் தீமை செய்தாலும் விட்டுருங்கங்க. பைபிள் அதுதான் தெளிவாக சொல்லுது. 7ஆம் சங்கீதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிக தெளிவாய் அங்கே சங்கீதக்காரன் எழுதி வச்சுருப்பான். ஏன்னா அவர் தாவீது ரொம்ப அனுபவப்பட்டார். 14, 15, 16 மூன்று வசனங்களும் வாசிக்கிறார்.
இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான்,
பார்த்தீங்களா? அக்கிரம தீங்கு நினைக்கிறனுடைய சுவாவம் என்னன்னு சொல்லப்பட்டு துன்மார்க்க அக்கிரமத்தை பெறுவதற்கு அதில் என்ன பிரயோஜனம்? கற்ப வேதனைப்படுகிறான்.
தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான்.
அவ்வளோதான். இதுதான் நாமத்தை விட்டோம்னா கர்த்தர் பார்த்துக்கிடுவார். மொர்தெகாய் பாருங்க, அவன் விசார தோத்துறான் அல்லேலியான்னு இருந்தான். ஆமான்னு அவனுக்கு தீமை, அவனுக்கு மட்டுமா யூத ஜனத்தையே க்ளோஸ் பண்ண நினச்சான். இதுக்கு கூடையில் மொர்தெகாயை போட்டு தள்ளிடலாம்னு தூக்கு மரத்தை செய்தான். நடந்தது என்ன? ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ஆமானே தான் தூக்கி போட்டாங்க. இந்த தீங்கு அவன் தான் செய்யணும்னு நினச்சான், அவனுக்கு தான் விடிஞ்சுது. யூதர்களை கொண்டு போட நினச்சான், இவன் சந்ததியை கொண்டு போட்டான். அதனால் உங்களுக்கு தீமை செய்கிறவர்களை குறித்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் கையில் ஒப்படைச்சிடும்.
நிறைய நம்ம கண்ணால் பார்க்குறோம் இல்லையா? நான் ஒரு கிராமத்தில் ஊழியத்துக்கு போகும்போது அங்கே ஒருத்தன் ஏன்ட சொல்லலை, விசுவாசி வரணும், உங்கள் பாஸ்டர் வரும்போது மாடியிலேருந்து கல்லை கொண்டு எறிஞ்சு ஒரே மிதியாக மீச்சி தள்ளிடுறோம்னா. அன்றைக்கி நைட்டு நடந்தது பார்த்திங்க அப்படின்னா, அடுத்த நாள் அந்த சகோதரி சொன்னாங்க, பாஸ்டர் நைட்டு 3 மணிக்கு வந்து போலீஸ்காரன் அவனை தூக்கிட்டு போயிட்டான். என்னன்னு கேட்டால் வட்டி கொடுக்கறதுல பிரச்சனை, காலையிலே மிதிச்சிருக்கான். காவல்துறையில் காலையிலே மிதிச்சு என்ன செய்தான், வீடு வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைய தினம் வரைக்கும் அவன் என் கண்ணிலே மாட்டலை. ஏன்னா அவன் விற்கப்பட்டான். ஆனால் நீங்கள் தீமை செய்யாதீங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் தலையை கர்த்தர் வைத்தார். God bless you.